குருஜி, இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னா, இப்ப வந்து கார்த்திகை மாதம் ஆரம்பிச்சிருச்சு. கார்த்திகை மாதம் அப்படின்னாலே நம்ம வந்து ஐயப்ப பூஜை செய்யறது, ஐயப்பனுக்கு சபரிமலைக்கு மாலை போடுறது, சரண கோஷம் கேட்கறது, இதெல்லாம். இப்ப நம்ம சபரிமலைக்கு போறோம் அப்படின்னா அந்த முழு பலன் நமக்கு கிடைக்கணும். என்னால 48 நாள் விரதம் இருக்க முடியல, ஒரு வாரம் இருந்து நான் போயிட்டு வரேன் அப்படின்னாலும் எப்படி அந்த முழு பலனை வந்து நம்ம பெற முடியும்? அதை பத்தி மக்களுக்காக கொஞ்சம் சொல்லுங்க.
ஆனா 42 நாட்கள் தொடர்ந்து ஒரு மனிதன் வந்து கடும் தவம் இருந்து விரதம் இருக்கக்கூடிய ஒரு தெய்வம் உண்டுன்னா அது சபரிமலை சாஸ்தா மட்டும்தான். அவருடைய பிடியிலிருந்து நான் நிச்சயமாக மானிடர்களை சனி பகவானோ கேதுவோ ராகுவோ பிடிக்க மாட்டேன் அப்படின்னு சபரிமலை சாஸ்தாவிற்கு இந்த மூன்று கிரகங்களுமே சத்தியம் செய்து கொடுத்திருக்கிறது.
ஓ.
நீண்ட நாள் கடுமையான பிரார்த்தனை, நீண்ட நாள் இந்த விதி பயனால் கிடைக்காமல் ஒரு விஷயத்துக்கு போராடுகிறோம் தெரியுமா, அது அத்துணை இந்த மாதிரி மனநிலை இருந்து நீங்க தயவு செய்து என்ன பண்ணாதீங்கன்னா ஐயப்பனை என்ன பண்ண வேண்டாம்னா கலங்கப்படுத்த வேண்டாம்.
கடன்.
அதனால இதை கடைபிடித்தால் போதுமானது.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்தியசீலன் குருஜியை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் குருஜி.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாய நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்மா.
குருஜி எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். உங்களுக்கு தீபாவளி எல்லாம் எப்படி போச்சு?
ரொம்ப சிறப்பா போச்சு. மக்களும் நல்லா கொண்டாடி இருக்காங்க அப்படின்றத ஆன்மீக பரிகார சேனல் மூலம் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ரொம்ப ரொம்ப ஆமா, நிறைய பேர் உங்களுக்கு வாழ்த்துக்களும் சொல்லியிருப்பாங்க. நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா நிச்சயமா
நிறைய கமெண்ட்ஸ்ல வந்து தீபாவளி விஷஸ்லாம் சொன்னாங்க.
நிச்சயமாமா
ஒரு 10 நாள் இடைவெளிக்கு அப்புறம் நம்ம மறுபடியும் இந்த கேள்வி பதில் மாதிரி ஒரு கான்வர்சேஷன் மீட் பண்றதுல ரொம்பவே மகிழ்ச்சி.
சந்திக்கிறோம். கட்டாயமா. நல்லதுமா.
குருஜி, இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னா, இப்ப வந்து கார்த்திகை மாதம் ஆரம்பிச்சிருச்சு. கார்த்திகை மாதம் அப்படின்னாலே நம்ம வந்து ஐயப்ப பூஜை செய்யறது, ஐயப்பனுக்கு சபரிமலைக்கு மாலை போடுறது, சரண கோஷம் கேட்கறது, இதெல்லாம் வருஷத்துல இந்த மாதம் வந்து ரொம்ப சிறப்பா இருக்கும்.
ம்
அப்படி சபரிமலைக்கு மாலை போடக்கூடியவங்க இப்ப அந்த காலத்துல எல்லாம் வந்து 48 நாட்கள் விரதத்தை மேற்கொண்டு பெரிய பாதையில மலைக்கு போவாங்க இல்லையா? இப்ப வந்து அது கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சி மாலை போடுறாங்க.
ம்
பட் ஒரு வார விரதம், 10 நாள் விரதம் இருந்துட்டு சபரிமலை போயிட்டு வருது, அந்த மாதிரி எல்லாம் இருக்கு. சோ இப்ப நம்ம சபரிமலைக்கு போறோம் அப்படின்னா அந்த முழு பலன் நமக்கு கிடைக்கணும். என்னால 48 நாள் விரதம் இருக்க முடியல, ஒரு வாரம் இருந்து நான் போயிட்டு வரேன் அப்படின்னாலும் எப்படி அந்த முழு பலனை வந்து நம்ம பெற முடியும்? அதை பத்தி மக்களுக்காக கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அதாவது ஒரு மனிதருடைய வாழ்க்கையில நிறைய நம்ம ஆன்மீக புராண இதிகாசங்களை எல்லாம் நம்ம படித்து தான் அதற்குரிய பலன்களை நம்ம நிறைய மக்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். அதனுடைய அடிப்படையில ஜோதிடத்தோடு நம்ம தொடர்பு படுத்தி பார்க்கும் பொழுது ஐயப்பனுடைய விரதம் வந்து நித்திய பிரம்மச்சாரியாக இருக்கக்கூடிய ஒரு விரதமாகத்தான் என்ன பண்ணப்படுதுன்னா சொல்லப்படுகிறது. ஒரு காலகட்டத்துல ஐயப்பன் பக்தர்களை பார்த்தாலே எல்லாருமே நடுங்கி நின்றுவாங்க.
ஆமா.
ஏன்னா பிரம்மச்சாரியம்னா அந்த அளவுக்கு அந்த பிரம்மச்சாரியத்துல ஒரு புனிதத்தன்மை அப்படின்றது இருக்கும்.
ம்.
அந்த உணவு முறையிலிருந்து அந்த தூக்கத்திலிருந்து எல்லாமே ரொம்ப என்ன பண்ணுவாங்கன்னா சிறப்பாக செயல்படுத்துவாங்க.
ம். இருப்பாங்க. ம்.
இதுல நல்ல ஒரு விஷயத்தை நம்ம தெரிந்து கொள்ளணும். இந்த கார்த்திகை மாதம் நாம வந்து எடுத்துக்கிட்டோம்னா இந்த கார்த்திகை மாதத்தை 8வது மாதமாக சொல்கிறோம். 8வது ராசி விருச்சக ராசி அப்படின்றத நான் அடிக்கடி மக்களுக்கு என்ன பண்ணியிருக்கேன்னா குறிப்பிட்டிருக்கிறேன்.
ம்.
இந்த 8ஆம் பாவம் தான் நாம போன ஜென்மத்தில் செய்த இறந்த கால பலன்களுடைய தொகுப்புகள் எல்லாம் இதுலதான் இருக்கும்.
ம்.
அப்ப நம்மளுடைய இறந்த கால தொகுப்புகளை எந்த கிரகம் வந்து வைத்திருக்குன்னா 3 கிரகங்கள் வைத்திருக்கிறதுமா.
ம்.
ஒன்று சனி பகவான்.
ம்.
இந்த சனி பகவானுக்கு ஏவலாட்கள் யார் அப்படின்னா ஒன்று ராகு, இன்னும் ஒன்னு கேது.
கேது.
அப்ப நம்ம நல்லா கவனிச்சு பார்க்கிறோம் அப்படின்னா சனி பகவானை நீலன் அப்படின்ற பெயர்ல அழைக்கிறோம்.
ம்.
அதே போல வந்து பாத்தீங்கன்னா கருப்பு நிற ஆடை அவருக்கு உரியதாகவே நம்ம என்ன பண்றோம்னா சொல்லுகிறோம்.
ம். ம்.
இப்போ தெய்வம் அப்படின்றது மனிதனுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய கர்மாவை அழிக்கிறது தானே தெய்வ சக்தி.
ஆமா.
அப்போ அதற்கும் பூமி வாழ்க்கைக்கும் ஒரு நிறைய தொடர்பு இருக்கு. சில விதிமுறைகளை நம்ம கரெக்டா கடைபிடிக்கும் பொழுதுதான் அந்த முன்ஜென்ம கர்மாவை நம்ம என்ன பண்ண முடியும்னா முழுமையாக அழிக்க முடியும்.
ம்.
அப்போ அந்த முன்ஜென்ம கர்மா முழுமையாக அழிப்பதற்கு ஒரு கால சூழல்கள் இருக்குன்னா அதுதான் விரத முறை.
ம்.
இப்போ அந்த விரத முறையில ஒரு ரொம்ப லாங் டேர்மா இருக்கக்கூடிய விரத முறை எல்லா தெய்வத்தை காட்டிலும் ஐயப்பனுக்கு தான் அதிகம் இருக்கிறது.
ம்.
இப்ப நம்ம பெருமாள் எடுத்துக்கிட்டோம்னா புரட்டாசியில சனிக்கிழமை மட்டும்தான் எடுப்போம்.
சனிக்கிழமை மட்டும். ஆமா.
இப்ப கார்த்திகை மாதம் எடுத்துக்கிட்டோம்னா சோமவார விரதம் தான் இருப்போம்.
ம்.
அம்பாளுக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா நவராத்திரி, அது சாப்பிட்டுட்டே நம்ம அம்பாளை மகிழ்விக்கிறது தான்.
ம்.
ரொம்ப கடுமையான விரதம் வந்து கந்தசஷ்டி விரதமாக என்ன பண்ணுவாங்கன்னா சொல்லுவாங்க.
ம்.
அது கூட ஒரு 7 நாட்கள் மட்டும்தான் நம்ம எடுப்போம்.
7 நாள் தான்.
ஆனா 42 நாட்கள் தொடர்ந்து ஒரு மனிதன் வந்து கடும் தவம் இருந்து விரதம் இருக்கக்கூடிய ஒரு தெய்வம் உண்டுன்னா அது சபரிமலை சாஸ்தா மட்டும்தான். இதுல வந்து பாத்தீங்கன்னா உணவு முறையிலிருந்து தூக்கத்திலிருந்து ஒரு மனிதன் இயற்கையான மானிட வாழ்க்கையை வந்து முழுவதுமாக துறக்கிறது தான் இதனுடைய ரகசியமே.
ம்.
ஏன் இது இந்த மாசத்துல திறந்தா மட்டும்தான் நல்லது நடக்குமா, மத்த மாசத்துல திறந்தா நல்லது நடக்காதானா? இந்த மாசத்தில் நாம் பிரம்மச்சரியத்தை கடைபிடித்தால் இந்த மாதத்தில் அந்த கேது பகவான் வலுவடையக்கூடிய விருச்சிக மாதமாக இருப்பதனால அவருடைய பிடியிலிருந்து நான் நிச்சயமாக மானிடர்களை சனி பகவானோ கேதுவோ ராகுவோ பிடிக்க மாட்டேன் அப்படின்னு சபரிமலை சாஸ்தாவிற்கு இந்த 3 கிரகங்களுமே சத்தியம் செய்து கொடுத்திருக்கிறது.
ம். ஓ!
ஆகையினால தான் பகவான் கேது பகவான் இவர்களுடைய தொல்லைகள் தான் நம்ம மனித வாழ்க்கையில இன்னல்களாக நம்ம என்ன பண்றோம்னா அனுபவிக்கிறோம்.
சனி பகவான், ராகு, கேது. Okay, okay. அனுபவிக்கிறோம்.
இந்த 3 கிரகத்தினுடைய தொல்லைகள் சபரிமலை சாஸ்தாவிற்கு மாலை அணியும் பொழுது இருக்காது. அதனால தான் கேதுவிற்குரிய நிறம் காவி நிறம்.
ம்.
ஐயப்ப மாலை போடும் பொழுது காவி நிற உடை பயன்படுத்தப்படுகிறதா?
காவி உடை. ஆமா.
சனிக்குரிய நிறம் வந்து கருப்பு நிறம்.
கருப்பு.
அந்த கருப்பு நிறம் அப்படின்றது வந்து மாலையில் அணிவிக்கப்படுகிறதா? ராகுவிற்குரிய நிறம் வந்து நீல நிறம், அது விஷத்துக்குரியது. அப்ப ஐயப்ப மாலை அணியக்கூடிய பக்தர்களுக்கு 3 நிறம் தான் ஒதுக்கப்படுது.
ஆமா.
ஒன்று நீலம், இன்னும் ஒண்ணு கருப்பு, இன்னும் ஒண்ணு காவி.
இன்னொன்னு காவி.
அப்போ இந்த 3 கிரகம் 3 நிறங்கள். அதற்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா துளசி மாலை. இந்த ஜப மாலைகள் வகைகள் அத்துணையுமே எதை குறிக்கும்னா கேது பகவானை தான் குறிக்கும். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஐயப்ப மாலை வந்து ரொம்ப எளிமையான நிலையில இருக்கக்கூடிய துளசி மாலை, ருத்ராட்ச மாலை தான் என்ன பண்ணுவாங்கன்னா தரிப்பாங்க. எப்பேற்பட்ட பணநிலை இருந்தாலும் அவர்கள் உடல்ல இந்த 2 மாலை எளிமையான தோற்றத்துல தான் என்ன பண்ணும்னா இருக்கும்.
இருக்கும். ஆமா.
அப்போ இந்த மாலை அணிந்தாலே நமக்கு என்ன ஆவார்னா கேது பரிகாரம் ஆவார். அப்ப என்னன்னா இந்த கேதுவுடைய நிலையை நாம என்ன செய்யணும்னா இந்த பிரம்மச்சரிய காலகட்டத்துல கடைபிடிக்கணும். அப்ப நீங்க 3 நாள் விரதம் இருந்தாலும் சரி, 7 நாள் விரதம் இருந்தாலும் சரி, குறைஞ்சது 27 நாட்கள் விரதம் இருக்கணும்.
ம்.
ஒரு சந்திரன் வந்து அந்த ராசி மண்டலத்தை முழுவதுமா 27 நட்சத்திரத்தையும் தொட்டு வந்துடணும்.
ம்.
அது மாதிரி இருந்தாவே நமக்கு என்ன ஆகும்னா ஓரளவுக்கு நல்ல பலன்களை நம்ம என்ன பண்ணலாம்னா எதிர்பார்க்கலாம்.
பெறலாம்.
அப்போ கேது அப்படின்னா அதற்கு என்ன பொருள்னா, கேது வலுக்கிற இடத்துல வந்து சந்திரன் வந்து நீச்சம் விருச்சிக ராசியில. அப்ப சந்திரன் நீச்சம் அப்படின்னா என்னன்னா இந்த உடலுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவங்களை நம்ம முழுசா என்ன பண்ணணும்னா தடுத்து நிறுத்தணும். அப்ப உடலுக்கு வந்து சுகம் கொடுக்கறது எல்லாமே இந்த மாதத்துல நம்ம என்ன பண்ணணும்னா தடைப்படுத்தணும் இந்த விரத காலகட்டத்துல. அப்ப உடலுக்கு அதிக தூக்கத்தை தருவது பஞ்சுமெத்தைனா அதை முதல்ல நம்ம என்ன பண்ணணும்னா துறந்தாகணும்.
பஞ்சமத்தை. ம்.
தலைக்கு வந்து ரொம்ப சுகத்தை கொடுக்கறது தலையணைனா இதுல வைத்து என்ன பண்ணக்கூடாதுன்னா படுக்கவே கூடாது.
ம். தூங்கக்கூடாது.
அதுபோல காம நிலையை தூண்டக்கூடியது பெண் அப்படின்னா அந்த பெண்ணிடத்திலிருந்து நாம் விலகி பிரம்மச்சரியத்தை நம்ம என்ன பண்ணணும்னா முழுவதுமாக கடைபிடிக்க வேண்டும்.
கடைப்பிடிக்கணும்.
இன்னும் ஒரு படி நம்ம போறோம்னா அந்த உணவு முறைகள்லயே பெருசா என்ன பண்ணாதுன்னா லக்ஸூரியஸ் வந்து என்ன பண்ணாது, இருக்காது.
இருக்கக்கூடாது.
அப்ப என்னன்னா சாதாரணமாக உணவு, நெய், சாம்பார், ஏதாவது ஒரு வகையான பொரியல், இதை மட்டும், அதாவது ஒரு வேளை, சித்தர்கள் எத்தனை வேளை உணவு எடுக்க சொல்லுவாங்க? ஒரு வேளை உணவு தான் எடுக்க சொல்லுவாங்க.
ஒரு வேளை.
அப்ப என்னன்னா மதியம் மட்டும் ஒரு வேளை உணவு எடுத்து காலையிலும் மாலையிலும் பால், பழம் இதை மட்டும் நம்ம உட்கொண்டு இந்த விரதத்தை கடைபிடிக்கிறோம்னா நீண்ட நாள் கடுமையான பிரார்த்தனை, நீண்ட நாள் இந்த விதி பயனால் கிடைக்காமல் ஒரு விஷயத்துக்கு போராடுகிறோம் தெரியுமா, அது அத்துணையுமே இந்த பிரம்மச்சாரியத்தின் போது நமக்கு ஒரு வேதனை போன்ற ஒரு நிகழ்வு இருக்கும்.
ம். ம்.
என்ன வேதனை அப்படின்னா, நம்ம எல்லாமே லைஃப்ல சுகமா இருந்துட்டு திடீர்னு இதுல ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் போடும் பொழுது நம்ம உடல் என்ன பண்ணும்னா எல்லாத்தையுமே ஒரு இழந்த ஒரு ஃபீல் இருக்கும்.
ம். ம்.
அதை நம்மளால என்ன பண்ண முடியாதுன்னா அவ்வளவு சீக்கிரம் ஒரு துன்பம் இருக்கும்.
ஆமா, ஆமா. ஏத்துக்க வர்றது வந்து ஆமா, ஆமா.
அந்த துன்பம் நடக்குது இல்லையா, அந்த காலகட்டத்துல இந்த 3 கிரகங்களும் பிரீதியாகி விடுகிறது.
ம்.
அப்ப தசாபுத்தி நிலையில் நல்லா இருக்கும் பொழுது ஒரு துன்பம் வரும்போது நமக்கு ஏற்படுற மன வருத்தத்தை இந்த நிலையில் பிரம்மச்சாரியமாக கடைபிடிக்கும் பொழுது எதிர்காலத்தில் இந்த 3 கிரகங்களால் ஏற்படக்கூடிய இன்னல்கள் முழுவதுமாக நீங்கிவிடும்.
அப்போ ஒவ்வொரு வருடமும் நம்ம மாலை அணிகிறோம் அப்படின்னா அந்த மாலை அணியும் பொழுது ஒரு பிரார்த்தனையை மட்டும் நம்ம என்ன பண்ணிக்கிறோம்னா உறுதியாக நாம சுமந்து செல்லணும். அதை போயிட்டு ஐயப்ப சாஸ்தா கிட்ட நம்ம என்ன பண்ணணும்னா சமர்ப்பிச்சோம் அவருடைய பாதத்தில் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு நல்ல பலன்கள் முழுமையாக இருக்கும். அதனால ஐயப்ப விரதம் இருப்பவர்கள் கட்டாயமாக எதை கடைபிடிக்க வேண்டும் என்றால் நான் குறிப்பிட்டிருக்கக்கூடிய ஆடையினுடைய லட்சணங்கள், ஜபமாலையினுடைய லட்சணங்கள், தூக்கத்தில் கட்டாயமாக என்ன பண்ணக்கூடாதுன்னா அவர்களுக்குன்னு அவர்கள் கழுத்தில் போட்டிருக்கக்கூடிய துண்டு தான், அதுலதான் என்ன பண்ணணும்னா படுக்கணும், தலையணை வைக்க கூடாது. அதே போல வந்து உணவு முறையில் ரொம்ப மூச்சு முட்டை சாப்பிட்டுட்டு என்ன பண்ணக்கூடாதுன்னா பகல் நேரத்தில் உறங்க கூடாது.
உறங்கக்கூடாது.
அது போல காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் 4:30 மணிக்கு எழுந்து அந்த பச்சை தண்ணீர்ல என்ன பண்ணணும்னா துளசி, வில்வம் இதெல்லாம் போட்டு அந்த தண்ணியை புனிதப்படுத்தி நம்ம என்ன பண்ணணும்னா கிழக்கு நோக்கி நின்று ஓம் சுவாமியே சரணமையப்பா அப்படின்னு குளிக்கணும். அந்த காலத்துல குளங்கரை ஆற்றக்கரையெல்லாம் குளிச்சுட்டு பெண்கள் முகத்துல முழிக்க கூடாதுன்றதுக்காகவே விரைவில் என்ன பண்ணிடுவாங்கன்னா எழுந்துடுவாங்க. அப்ப பெண்கள் வந்து சபரிமலை சாஸ்தா விரதத்துல வந்து ஒதுக்கப்பட்டவர்களா, அவங்கள பார்க்க கூடாது என்பது தீண்டாமையானா அது கிடையாது. மண், பொன், பெண் இதெல்லாம் நம்மளுடைய உடல்ல இந்த பிரம்மச்சாரியத்திலிருந்து நம் ஆசை வாழ்க்கைய, இந்த இகலோக வாழ்க்கையை அதிகப்படுத்துறதுனால இதெல்லாம் பார்த்து அந்த விரதத்தில் வந்து களங்கம் ஏற்பட்டு விடக் கூடாது. ஏன்னா இதெல்லாம் கட்டுப்படுத்தினாதானே அந்த விரதத்திற்கே அந்த பலனே கிடைக்கும்.
ஆமா, ஆமா.
அப்போ இதை நம்ம கரெக்டா கடைபிடிக்கும் பொழுது நிச்சயமா நல்ல பலன் இருக்கும். அது போல காலையில் குளித்து முடித்து விட்டு சந்தனம் திருநீறு அணிந்து ஐயப்பனுடைய திருவுருவ படத்திற்கு 3 தீபம் ஏற்றி வைக்கணும்.
ம்.
மூன்று தீபங்கள் வந்து ஏற்றி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. 3 தீபத்தை ஏற்றி வைத்து விட்டு பின் துளசியாலோ வில்வத்தாலேயோ ஐயப்பனுடைய போற்றிகள் வந்து நம்ம சரணகோஷத்தை சொல்லி அர்ச்சனை பண்ணிட்டு காலையில் அவருக்கு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வைத்து வழிபட்டுட்டு நம்மளும் காலையில என்ன பண்ணலாம்னா ஏதாவது ஒரு பால் பழம் வந்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் மதியம் ஒரு 1 மணிக்கு நம்ம விரதத்தை என்ன பண்ணிடலாம்னா பூர்த்தி செய்து விடலாம். அதற்கு அடுத்தபடியா இரவும் அது போல ஒரு 6லிருந்து 7 மணிக்குள்ள ஐயப்பனுக்கு பூஜைகள் எல்லாம் சிறப்பா பண்ணி முடிச்சுட்டு அப்பவும் ஒரு நெய்வேத்தியத்தை வச்சுட்டு இரவு நம்ம பால் பழம் எடுத்துக்கிட்டு உறங்க சென்று விடலாம். இதுதான் அதனுடைய யதார்த்தமான முறை. அந்த காலகட்டத்தில் இருப்பது போன்று இந்த காலகட்டத்துல கடைபிடிக்க முடியவில்லை என்றாலும் இந்த தூக்கம், இந்த உணவு முறை, 3 வேளை வழிபடக்கூடிய நிர்பந்தம் இதெல்லாம் இருக்கிற பட்சத்தில் கடுமையான விஷயமும் என்னாகும்னா நிறைவாக நமக்கு கிடைக்கும். உடனே நான் ஜாபுக்கு போறேன், அங்க போறேன், இங்க போறேன், இதெல்லாம் என்னால சரியா செய்ய முடியாது, அதற்கு மாற்று வழி இருக்கான்னா, ஏன்னா நமக்கு ஆல்ரெடி நிறைய கர்ம வினையினுடைய தொகுப்பு இருக்கிறதுனாலதான் நம்ம விரதத்துல பிரம்மச்சரியமா இருக்கிறோம்.
இருக்கு.
இந்த பிரம்மச்சரியத்திலிருந்து மாறுபட்டு இருந்தா நமக்கு நிச்சயமாக முழுமையான பலனே கிடைக்காது. அதற்கு நீங்க மாலை போட வேண்டிய அவசியமும் இல்லை.
அவசியமில்லை. உண்ம.
அதனால இதை மட்டும் நீங்க சரியாக கடைபிடிக்க வேண்டும். இந்த விரதம் இருந்து இருமுடி தலையில் சுமந்து ஐயப்பனை தரிசிக்கிற வரை உடலில் இருக்கக்கூடிய ரோமங்களை எடுக்கக்கூடாது, நகம் என்பது வெட்டக்கூடாது. குறிப்பு அதாவது வஸ்துக்கள், அந்த குறிப்பா சொன்னா போதை வஸ்துக்கள் நிச்சயமாக உபயோகிக்க கூடாது. அதை தாண்டி வந்து பாத்தீங்க அப்படின்னா சோப்பு போட்டு கூட குளிக்க கூடாது.
குளிக்கக்கூடாது.
கெமிக்கல்ஸ் வந்து என்ன பண்ணக்கூடாது, உடம்புல படவே கூடாது.
பயன்படுத்தக்கூடாது.
சிகைக்காய், பைத்த மாவு இது போன்ற மூலிகை வஸ்துக்களை தான் நம்ம என்ன பண்ணணும்னா உடல்ல தேய்த்து குளிக்கணும். குறிப்பு வந்து நம் உடலில வந்து இந்த எத்தனை நாள் விரதத்தில் இருக்கிறோமோ அத்தனை நாள், அதாவதுமா ரொம்ப ஓப்பனா சொல்லணும் அப்படின்னா கேது அப்படின்றது வந்து இது வந்து ஆணுக்குரியதுதான் பிரம்மச்சரியம். ஏன்னா 42 நாள் என்பது ஆணால தான் கடைபிடிக்க முடியும், பெண்ணால என்ன பண்ண முடியாதுன்னா முடியாது.
முடியும்.
ஏன்னா அவங்களுக்கு மாதவிடாய் அப்படின்ற ஒரு சுழற்சி, ஒரு தீட்டுன்னு நம்ம சொல்றோம். அது போல நம்ம உடலிலிருந்து நமக்கு என்ன ஆகக்கூடாதுன்னா இந்த கேது அப்படின்றது ஒரு ஆணுடைய பிறப்புறுப்பை குறிக்கும். அதுல வந்து இருக்கக்கூடிய அந்த சுக்கிரன் தான் வந்து பாத்தீங்கன்னா விந்து சக்தி. அது எந்த அளவிற்கு விரத காலகட்டத்தில் கட்டுப்படுத்தப்படுகிறதோ அந்த அளவிற்கு அது வந்து மிகப்பெரிய பலனை அந்த உடல்ல ஒரு தேஜஸாக என்ன பண்ணும்னா மாற்றி கொடுக்கும்.
கொடுக்கும்.
அதுதான் நம்மளுடைய தேவைகளை நிறைவேற்றும். அதற்கு பெயர் தான் சஞ்சீவி யோகம் என்று பொருள். அதனாலதான் வந்து அந்த சக்தியை கட்டுப்படுத்தியதனாலதான் நம்மளுடைய பிரம்மச்சாரிகளுக்கு மந்திர சித்தி என்னாச்சு, மிகப்பெரிய நிலையில ஒரு வார்த்தை சொன்னாலே ஒரு விலங்கு டக்குன்னு நின்னுது அப்படின்னா இந்த சக்தியை அடக்கியதனால்தான்.
ஏற்பட்டு.
அப்ப பிரம்மச்சாரிக்கு இருக்கக்கூடிய இலக்கணமே என்னன்னா உடம்புல இருக்கக்கூடிய அந்த விந்து சக்தி வெளியே வரக்கூடாதுன்றதுதான் பிரம்மச்சாரியத்தின் இலக்கணம். அப்படி இருந்ததுனால மட்டும்தான் அந்த காலகட்டத்துல சபரிமலை பாதை பயணம் செய்யும் போது விலங்குகளோ புலியோ யானையோ வந்தால் இந்த சுவாமியே சரணமையப்பான்னு சொல்லும் பொழுது இந்த பிரம்மச்சாரியத்தில் கட்டுப்படுத்தப்பட்ட இந்த ஐம்புலன்களால் அந்த விலங்கு விலகி சென்றதாக வரலாறுகள் சொல்லப்பட்டது. இப்படி இயல்பான வாழ்க்கையில நம்ம உடம்பிலிருந்து உபாதைகளை நம்ம வெளியேற்றிட்டோம்னா அது பிரம்மச்சரியத்துக்கு சமமானதில்லை. ஆகையினால் இந்த மாதிரி மனநிலை இருந்து நீங்க தயவு செய்து என்ன பண்ணாதீங்கன்னா ஐயப்பனை என்ன பண்ண வேண்டாம்னா களங்கப்படுத்த வேண்டாம்.
கடன்.
அதனால இதை கடைபிடித்தால் போதுமானதுமா.
ரொம்ப அருமையா சொன்னீங்க. ஏன்னா நிறைய பேர் விரதம் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுல எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் இது நிச்சயமா ஒரு பயனுள்ள பதிவா இருக்கும். ஏன்னா நான் 42 நாள் இல்ல, 48 நாள் இல்ல, இத்தனை நாள் இருந்தா எனக்கு பலன் கிடைக்குமா அப்படிங்கும் பொழுது நீங்க சொல்லக்கூடிய அந்த 7 நாள் அல்லது 27 நாள், அந்த 27 நட்சத்திரங்கள்
27 நாள். ஆனா 5 நாள் இருந்தால் கூட கட்டுப்பாடோட இந்த விரதத்தினுடைய தன்மையே ஐம்புலன்களை கட்டுப்படுத்துதல்.
முழு கட்டுப்பாடோட.
அப்போதான் உங்களுக்கு நீங்க நினைத்ததினுடைய எண்ணத்துடைய சக்தி உங்களுக்கு முழுமையா நடக்கும்.
நிச்சயமா
இயல்பான வாழ்க்கையில இருந்தீங்கன்னா நீங்க மாலை போடுறதும் ஒண்ணுதான், போடாததும் ஒண்ணுதான்.
போடாம இருக்கிறது ஒண்ணு.
சோ பிரார்த்தனையில் நோ யூஸ்.
ரொம்ப ஒரு அருமையான தகவலா கொடுத்திருக்கீங்க குருஜி. நன்றி.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகா.
குருஜியினுடைய இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த பதிவை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, குருஜியினுடைய பிரணவ வாஸ்து வகுப்பு டைரக்ட் கிளாஸ் நேரடி பயிற்சி வகுப்பு வந்து பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதி வரைக்கும் சென்னையில நடக்க இருக்கு. அதாவது அஸ்ட்ராலஜி வேறல்ல, ஆன்மீகம் வேறல்ல, அதே போன்று வாஸ்துவும் வேறல்ல அப்படின்னு ஆன்மீகம், அஸ்ட்ராலஜி, வாஸ்து இது எல்லாமே பின்னி பிணைந்த ஒரு கலவையா இந்த அற்புதமான கிளாஸ் வந்து உங்களுக்காக கொடுக்க இருக்காங்க குருஜி. ஸோ நேரடியா இந்த வகுப்புல யாரெல்லாம் சேரணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ வீடியோல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி அலுவலகத்தை தொடர்பு கொண்டு முழு விவரங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இந்த வகுப்புல பயன்பெறுங்க. நிறைய விஷயங்கள் இந்த வகுப்புல எடுக்க போறாங்க. உங்க வாழ்க்கையை அமைக்கக்கூடிய சக்தி உங்க கையில கொடுக்க போறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த அற்புத வாய்ப்பை நீங்க எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.